பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் மஃஊலு ஃபீஹி அல் கிஸ்மு சாலிசு மினல் மன்சூபாத்தி அல் மஃஊலு ஃபீஹி. மன்சூபாத்துகளிலே மூன்றாவது பங்கு மஃபூல் ஃபீஹி ஆக இருக்கும். மஃபூல் ஃபீஹினா என்ன? வஹுவ ஜமானு அவில் மக்கானுல்லதி வகஅ ஃபீஹி ஃபிஅலுல் ஃபாயில். செய்யக்கூடியவனின் செயல் எந்த காலத்தில் எந்த இடத்தில் நடைபெற்றதோ அதற்குத்தான் மஃபூல் ஃபீஹி என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். மஃபூல் ஃபீஹிக்கு மற்றொரு பெயர் என்னமா? வயுசம்மா லர்ஃபன், லர்ஃபு என்று சொல்லப்படும். அப்போ மஃபூல் ஃபீஹி என்றாலும் லர்ஃபு என்றாலும் ஒன்றுதான். லுரூஃபு ஜமானி கிஸ்மானி, லர்ஃபு ஜமான் ஆகிறது. இப்போ ரெண்டு வகையாக பிரிச்சிட்டார். ஒன்று லர்ஃபு ஜமான், மற்றொன்று என்னது? லர்ஃபுல் மக்கான். லர்ஃபு ஜமான் ரெண்டு வகை. அதான் லுரூஃபு ஜமானி கிஸ்மானி. அல்லவ்வலு முபுகம். முபுகம்னா என்ன அர்த்தம்? தெளிவில்லாமல் இருக்கும் ஒரு காலம் அப்படின்னு இருக்கும். ஒரு காலம்னா ஒரு வினாடிக்கும் காலம் சொல்லலாம், 100 வருஷத்துக்கும் காலம்னு என்ன செய்யலாம், சொல்லலாம். அப்போ காலம்னு சொல்லும் பொழுது ஒரு வினாடியை நம்ம எடுக்கிறதா? ஒரு காலத்தில் நான் தூங்கினேன் அப்படின்டா இவர் ஒரு நிமிஷம் தூங்கினாரா 100 வருஷம் தூங்கினாரா நம்மளுக்கு தெரியாது. வகுவ முபுகம் என்பதாகிறது மா, அது ஒரு ஜமான். இப்போ ஜமானை தானே பிரிக்கிறோம். அப்போ மாவுக்கு வந்து ஜமான் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கணும். லா யகூனு லஹு ஹத்துன் முஅய்யனுன், அதற்கு குறிப்பிட்ட ஒரு காலம் கிடையாது. தஹ்ரின் வஹீனின், தஹ்ரி என்றாலும் ஹீன் என்றாலும் காலம் அப்படின்னு பொருள். வசானி மஹதூதுன், இரண்டாவதாகிறது மஹதூதாக இருக்கும். மஹதூத் அப்படின்னா வரையறுக்கப்பட்டது, காலம் குறிப்பிடப்பட்டதுன்னு அர்த்தம். வகுவ மா, அது ஒரு ஜமானாக இருக்கும். யகூனு லகு ஹத்துன் முஅய்யனுன். ஒருத்தர் சொல்றார், நான் ஒரு வார காலம் தூங்கினேன், ஒரு வார காலம் நான் நோன்பு வைத்தேன் அப்படிங்கிறார். அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன விளங்குது? எந்த வாரம் அப்படின்னு நமக்கு தேவையில்லை. ஒரு மாதம் அல்ல, 100 நாள் அல்ல, ஒரு வருடம் அல்ல, எத்தனை வாரம் தான் நோன்பு வச்சிருக்கிறாரு? ஒரு வாரம் அப்படிங்கிற குறிப்பு கிடைக்கலாமா? அதுதான் மஹதூத் அப்படிம்பாங்க. க யௌமின் வ லைலத்தின் வ ஷஹரின் வ சனத்தின். வ குல்லுகா மன்சூபுன் பி தக்தீரி ஃபீ. இவைகள் அனைத்திலும் ஃபீ உடைய மானா வரும். ஆனால் ஃபீ வந்து லெஃப்டில் வராது, மறைந்திருந்து இல் உடைய மானாவை கொடுக்கும். அதான் ஃபீயை மறைப்பதை கொண்டு இவைகள் அனைத்தும் நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். தகோலு சும்து தஹ்ரன், ஒரு காலத்தில், ஒரு காலத்தில்னு சொல்றதா இருந்தால் ஃபீ வரணும், ஆனால் அங்கே ஃபீ வரல, அப்போ மறைஞ்சிருக்குது. அதான் சும்து தஹ்ரன் அப்படின்னு, சும்து தஹ்ரன் வசாஃபர்த்து ஷஹ்ரன். தஹ்ரன் அப்படிங்கிறது முபுகமுக்கு உதாரணம். ஒரு காலத்தில் அப்படின்னா எந்த காலம் தெரிய மாட்டேங்குது. சாஃபர்த்து ஷஹ்ரன் அப்படின்னா ஒரு மாதம். அப்போ ஒரு வாரம் அல்ல, ஒரு நாள் அல்ல, 2 மாதம் அல்லன்னு ஒரு குறிப்பு கிடைக்குது. சும்து தஹரன் அப்படிங்கிறது ஜமான்ல முபுகமுக்கு உதாரணம். சாஃபர்த்து ஷஹரன் அப்படிங்கிறது ஜமான்ல மஹதூதுக்கு உதாரணம். இது ரெண்டுக்கும் பொருள் எப்படி இருக்கும்? சும்து ஃபி தஹரின், சாஃபர்த்து ஃபி ஷஹரின். ஒரு மாதத்தில், ஒரு காலத்தில் நான் நோன்பு வைத்தேன், ஒரு மாதத்தில் நான் பிரயாணம் செய்தேன். துரூஃபுல் மக்கானி, துரூஃபுல் மக்கானி இது எத்தனை வகை தான்? முபுகம், இன்னொன்று என்னதுமா? மஹதூத். முபுகம் அப்படின்னா மூடலானது, மஹதூத் அப்படின்னா வரையறுக்கப்பட்டதுன்னு அர்த்தம். இப்போ வந்து முபுகமுக்கு உதாரணம் பாருங்க. ஜலஸ்து ஹல்பக கும்து அமாமக்க. என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். உனக்கு பின்னால் நான் உட்கார்ந்தேன், உனக்கு முன்னால் நான் நின்றேன். கும்துன்னு என்ன அர்த்தம்? காம, காம இருக்குல்லப்பா, காமவுடைய முத்தக்கலி மகதான் தான் என்னது? கும்து. அப்போ இங்க பாருங்க, உனக்கு பின்னால் நான் உட்கார்ந்தேன், உனக்கு முன்னால் நான் நின்றேன். இந்த ரெண்டு வந்து முபுகம். இந்த ஹல்ஃபு உனக்கு பின்னால் அப்படின்னா, இப்போ ஒரு ஆள் சொல்றாரு இருப்பாங்க, நான் செய்து உட்கார்ந்து இருக்கிறான், இவனுக்கு பின்னால பக்கர் உட்கார்றான்னு வச்சுக்கிருவான். ஒரு அடியா, ஒரு முழமா, ஒரு மீட்டரா, ஒரு செண்டு தள்ளியா, தெரிய மாட்டேங்கலாமா? எவ்வளவு பின்னால உட்கார்றான், ஒரு அளவு இருக்குதாங்க? இல்லை. உனக்கு முன்னால் நான் நின்றேன் அப்படின்னா உனக்கு முன்னால் ஒரு அடியா, ஒரு மீட்டரா, 10 மீட்டரா, அளவு இருக்குதா? அளவு இல்லை. அப்ப ஹல்ஃபு என்பதும் அமாம் என்பதும் அளவில்லாமல் மூடலாக இருப்பதினால் அது வந்து லர்ஃபு முபுகமுக்கு என்னதாகவும் உதாரணமாக வரும். இதுக்கு உதாரணத்தை பாருங்க. வசானி ஜலஸ்து ஃபித்தாரி. இங்க பாருங்க, ஜலஸ்து ஃபித்தாரி.
சல்லைத்து ஃபில் மஸ்ஜிதி. இங்க பாருங்க, ஃபித்தாரி ஃபில் மஸ்ஜிதி பாருங்க. இது வந்து மக்கான் தான், இடத்த தான் நம்ம குறிக்கிறது. வீடுங்கிறது இடம், பள்ளிவாசல்ங்கிறது இடம் தான், இடம். ஆனா இது வந்து மஹ்தூத். ஏன் அப்படின்னா வீட்டில் நான் தொழுதேன், அப்ப பள்ளிவாசல்ல தொழுகலைன்னு அர்த்தம். நான் வீட்டில் உட்கார்ந்தேன், பள்ளிவாசல்ல உட்காரலன்னு அர்த்தம். இங்க பாருங்க, பள்ளியில் நான் தொழுதேன், அப்ப எங்க தொழுகலை? வீட்டுல தொழுகலை, மதரசால தொழுகலை, வெட்ட வெளியில தொழுகலை, எங்க தான் நான் தொழுதேன்? பள்ளிவாசல். அப்ப இந்த ஃபித்தாரி என்பதும் ஃபில் மஸ்ஜிதி என்பதும் மக்கான் தான். மக்கான்ல எதா இருக்குது? மஹதூதாக இருக்குது. இந்த ரெண்டும் பாருங்க, இதுவும் மக்கான் தான். உனக்கு முன்னால் பின்னால் மேலே கீழே எல்லாமே என்னதாமா? மக்கான் தான். ஆனா இந்த மக்கான்ல வந்து என்ன இல்லை? ஒரு குறிப்பிட்ட எல்கை இல்லை. பின்னால எவ்வளவு பின்னால, முன்னால எவ்வளவு முன்னால அப்படிங்கிற குறிப்பு என்ன இல்லை, அங்க இல்லாமல் இருக்கிறது. கிதாபுல பாருங்க, துரூஃபுல் மக்கானி, துரூஃபுல் மக்கான் ஆகிறது கதாலிக்க அவ்வாறே. அவ்வாறே என்னன்னு அர்த்தம்? கிஸ்மானி, இரண்டு பங்குகளாக இருக்கும். அல் அவ்வலு முதலாவது பங்காகிறது முபுகமுன், முபுகமாக இருக்கும். வகுவ இந்த முபுகம் என்பதாகிறது மன்சூபுன் ஐலன், அதுவும் நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். பி தக்தீரி ஃபி, ஃபி என்பதை ஏற்படுத்துவதை கொண்டு. இங்க பாருங்கம்மா, லர்ஃபு ஜமான்ல வந்து லர்ஃபு ஜமான், லர்ஃபு ஜமான்ல ரெண்டு சொன்னோம்ல, என்னன்னா ஒண்ணு முபுகம், ரெண்டாவது என்னதுமா மஹதூத். அடுத்து இதுல என்னது? துரூஃபுல் மக்கான்ல, லர்ஃபுல் மக்கான்ல முபுகம். மூணாயிட்டான்னு பாருங்க, 1 2 3. இந்த மூணுலேயும் வந்து ஃபீயை நம்ம வந்து வெளியே கொண்டு வர மாட்டோம். ஃபீயை எல்லாம் தான் வைப்போம், தக்தீர்ல வைப்போம். அதுக்குதான் இங்க பாருங்க, ஃபீ வெளியே வந்திருக்குதா? இல்லை. ஆனா இங்க பாருங்க, லர்ஃபு மக்கான்ல மஹதூதுல ஃபீ எங்க வந்துருச்சு? வெளியே வந்துருச்சு. அதான் சொல்றேன், இந்த மூன்றிலையும் நம்ம ஃபீயை வெளியே கொண்டு வர மாட்டோம், தக்தீர்ல வைப்போம். ஆனா லர்ஃபுல் மக்கான்ல மஹதூதுல மட்டும் ஃபீயை நம்ம என்ன செஞ்சிருவோம்? வெளியே கொண்டு வருவோம். லர்ஃபுல் மக்கானி கதாலிக்க கிஸ்மானி அல்லப்பலு முபுகம். அப்ப லர்ஃபுல் மக்கானில் வரக்கூடிய முபுகம் ஆகிறது வகுவனா லர்ஃபுல் மக்கானில் வரக்கூடிய முபுகம் மன்சூபுன் ஐலன், அதுவும் நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். பி தக்தீரி ஃபி, ஃபி என்பதை ஏற்படுத்துவதை கொண்டு.
நஹவு ஜலஸ்து ஹல்ஃபக கும்து அமாமக. ஹல்ஃபு அமாமு இதெல்லாம் வந்து என்னதுமா? மக்கானை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். உனக்கு பின்னால் நான் உட்கார்ந்தேன் அப்படின்னு நம்மளை பார்த்து ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு பின்னால் மதரசால எனக்கு பின்னால் உட்கார்ந்தாலும் எனக்கு பின்னால் தான், எங்கள் வீட்டில் போய் உட்கார்ந்தாலும் அது எனக்கு பின்னால் தான், அப்படிதானம்மா வரும். அப்போ அளவு இல்லை. கும்து அமாமக்க, உனக்கு முன்னால் நான் நின்றேன். வசானி மஹதூதுன், லர்ஃபு மக்கானில் ரெண்டாவது பங்கு என்ன அப்படின்னா மஹதூதாக இருக்கும். வகுவ மஹதூத் என்பதாகிறது, அது லர்ஃபுல் மக்கானில் வரக்கூடிய மஹதூதாகிறது. லாயக்கூனு மன்சூபன், அது எப்படி இருக்காது? நசபு செய்யப்பட்டதாக இருக்காது. பி தக்தீரி ஃபீ, ஃபீயை மறைப்பதை கொண்டு. இந்த மூணுலேயும் நம்ம என்ன செஞ்சா ஃபீயை மறைச்சி நசபு செஞ்சோம்லம்மா. ஆனால் இதில் மட்டும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், இதில் மட்டும் நசபு செய்ய மாட்டோம். ஃபீயை வெளியே கொண்டு வந்து என்ன செஞ்சிருவோம்? இங்கே பாருங்கம்மா, எல்லாத்துலேயும் நசபு இருக்கு பாருங்கம்மா. ஹல்ஃப அமாம இருக்குல்லம்மா. அப்புறம் லர்ஃபு சமான்ல பாருங்க, சும்து தஹ்ரன் நசபு இருக்குதா? தஹ்ரன். அது மாதிரி கும்து ஷஹ்ரன், ஒரு மாதம் நான் நின்றேன். இங்க பாருங்க நசபு இருக்கு. ஆனா இங்க அசல்ல எப்படி இருக்கும்? ஃபீ தஹ்ரின். இங்க எப்படி இருக்கும்? ஃபீ ஷஹ்ரின். அப்ப ஃபீயை மறைச்சி நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? நசபு செஞ்சிருக்கிறோம். 1 2 3 இந்த மூணுலையும். ஆனால் லர்ஃபு மக்கான்ல மஹதூதுல மட்டும் ஃபீயை வெளியவே நம்ம கொண்டு வந்துடணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபீயை வெளியே கொண்டு வந்துட்டா அங்க நசபு செய்ய முடியாது. இப்ப என்னதான் செய்யணும்? ஜர்ரு தான் செய்யணும். ஃபி மஸ்ஜிதி ஃபித்தாரி ஜர்ரு தான் செய்யணும்.
ஃபீ மட்டும்தான் வருமோ?
ஃபீ மட்டும் தான் வரும். அது ஃபீக்கு மட்டும் தான் இல்லுடைய மானா வரும். 19 எழுத்துக்கள் இருக்கலாமா? அல்பாவு மின் இலா பி லாமி ருப்பா வாவு ருப்ப ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் 19 இருக்கலாமா?
ஆ.
பாவுக்கு வந்து கொண்டுன்னு அர்த்தம் வரும்.
ஆமா.
இந்த பாவுக்கு கொண்டு அல்லது உதவி பகரம் அப்படிங்கிற அர்த்தம் வரும்.
ம். ம்.
அலாவுக்கு என்ன அர்த்தம் வரும்?
மீது.
மீது மேலே. விளங்குதா?
ம்.
அன் அப்படின்னு என்ன அர்த்தம்? பற்றி, ஜெய்தை பற்றி, அவனை பற்றி. நீங்க தொட்டும் கிட்டுன்னு அர்த்தம் வைக்கல.
ஆ.
அன்னுக்கு அன் அபி குரேரா, அபூராவை தொட்டும். அவர் என்ன ஊருகாவா? அந்த மாதிரி. அப்ப 19 எழுத்துக்கள்ல ஃபீக்கு மட்டும்தான் எந்த மானா வரும். இல்லுடைய மானா என்ன செய்யுமா? அதான் மஃபூல் ஃபீஹிங்கிறோம். அதில் சொல்றோம்லமா, அந்த இடத்தில், அந்த மாதத்தில், அந்த காலத்தில் அது கொடுக்கறது இந்த ஃபீ தான் என்ன செய்யுமா கொடுக்குது.
ஆ.
இந்த ஹீ வந்து ஒன்று ஜமானா இருக்கும், அல்லது எதா இருக்கும்? மக்கானா இருக்கும். இந்த மாதிரி காலத்தில் வந்துருச்சா, இடத்தில், அதுதான் இது பேரு மஃபூல் ஃபீஹி பாங்க.
சரி, அப்போ ஜலஸ்து ஹல்ஃபக்க கும்து அமாமக்க, இங்கெல்லாம் ஃபீ வெளியே வராது, மறைந்திருந்து நசபு செய்யும். ஆனால் வஸ்ஸானி மஹ்தூதுன், இரண்டாவதாகிறது மஹ்தூதாக இருக்கும். வகுவ லா யகூனு மன்சூபன் பி தக்தீரி ஃபீ, ஃபீயை ஏற்படுத்துவதை கொண்டு அது நசபு செய்யப்பட்டதாக ஆகாது. அப்போ பல், பல்லுனா மாறாகன்னு அர்த்தம். பல் லாபுத்த ஃபீஹி, இந்த ஃபீஹி உடைய லமீர் வந்து மக்கான மஹ்மூதில் போட்டுக்குங்க. மக்கான மஹதூத், ஃபீஹில் ஒரு நம்பர் போட்டு சைடில் வேணால் எழுதி வச்சுக்கோங்கம்மா, அதே நம்பரை போட்டு. அப்போ ஃபீஹி இந்த மக்கானில் வரக்கூடிய மஹதூதிலே லாபுத்தன அவசியமாகும். மின் திக்கிரி ஃபீ, மின் திக்கிரின்னு படிக்கணும், தன்வீன் வச்சிடக்கூடாது. மின் திக்கிரி ஃபீ, ஃபீயை கூறுவது, திக்கிர்னா கூறுதல், திக்கிரி ஃபீ. அப்போ பல் லா புத்த ஃபீஹி, இந்த மக்கான மஹதூதிலே அவசியமாகும். எது அவசியமாகும்? மின் திக்கிரி ஃபீ, ஃபீயை வெளிப்படையாக கூறுவது அவசியமாகும். ஜலஸ்து ஃபித்தாரி, பார்த்தீங்களா? ஜலஸ்து தாருன்னு சொல்லக்கூடாது, இப்போ தப்பாக போயிடும். ஜலஸ்து ஃபித்தாரி, ஏன்னா தாருங்கிறது மக்கான், மக்கான்லேயும் மஹதூது. ஏன்னா வீடுன்னு சொல்லும் பொழுது பள்ளிவாசல் அல்ல, மதரசா அல்ல, மண்டபம் அல்ல அப்படிங்கிற குறிப்பு நம்மளுக்கு என்ன செய்யுதுமா கிடைக்குது. கும்து ஃபி சூக்கு, சூக்குனா என்னமா? கடை வீதின்னு அர்த்தம், மார்க்கெட். கும்து ஃபி சூக்கி, கடை வீதியிலே நான் நின்றேன். சல்லைத்து ஃபில் மஸ்ஜிதி, பள்ளிவாசலிலே நான் தொழுதேன். அப்போ இது எல்லாமே தாரு, சூக்கு, மஸ்ஜித், இது எல்லாமே மக்கான் தான். மக்கானில் வந்து முபுகம் அல்ல, அதெல்லாம் என்னது? மஹ்தூதாக இருக்கிறது. எனவே தான் ஃபீயை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்துட்டோம். இது அல்லாத ஜமானில் வரக்கூடிய ரெண்டு பங்கும் மக்கானில் வரக்கூடிய முபுகம் இல்லையும் ஃபீயை நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, வெளியே கொண்டு வரவே கூடாது.